வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜுன் 3. தலைப்பு: மெய்விளக்கம் பெற்ற எவராயினும் அவர் மனக்கண்ணோட்டத்தில். 1. மெய்ப்பொருளாகிய இருப்பு நிலை. 2. விண் என்ற சுழல் விரைவு ஆற்றலான உயிர்நிலை. 3. உயிர் எனும் விண்துகளிலிருந்து எழும் விரிவு அலை. 4. விண்ணிலிருந்து பரவும் விரிவு அலையானது சுற்றிலும் உள்ள இருப்பு நிலையோடு ஊடுருவி இணைந்து விடுவதனால் ஏற்படும் வான்காந்தம். வான்காந்தமே உயிர் உடலுக்குள் எல்லை கட்டி தனிச்சுழலாக இயங்குங்கால் பெறும் சிறப்பான ஜீவகாந்தம். 6. வான்காந்தமோ ஜீவகாந்தமோ பருப்பொருள்களில் இயக்க அலையால் திணிவு பெறும்போது அது சமனாகும் இயக்க விளைவுகள் அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் எனும் 5 தன்மாத்திரைகளாக மாற்றம் பெறும் இயல்பூக்கம். 7. இருப்பு நிலையான மெய்ப்பொருளே அறிவாகி நுண்பொருளான விண்ணிலிருந்து பேரியக்க மண்டலத்திலுள்ள எல்லா பொருட்களிலும் ஊடுருவி நிறைந்து அது அதன் வடிவத்திற்கேற்ப இயக்க ஒழுங்காகவும் புலன் உணர்வாகவும் தன்னையே அறிந்து கொள்ளத்தக்க ஆறாம் நிலை அறிவாகவும் விளங்கும் அருட்பேராற்றலான அறிவு நிலை. இவையெல்லாம் அயரா விழிப்பு நிலையில் காட்சியாக விளங்கும். இந்த முழுமையான பேரியக்க மண்டல விளக்கமே மெய்ஞானம் என்று வழங்கப்பெறுகிறது. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.